வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பாரதி 66 பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று 17வது கவிதை. சுத்த அறிவே சிவம் என்றுரைத்தார் மேலோர், சுத்த மண்ணும் சிவமென்றே உரைக்கும் வேதம். வித்தகனாம் குரு சிவம் என்று உரைத்தார் மேலோர், வித்தையிலா புலையனும் அஃதென்னும் வேதம். பித்தரே அனைத்துயிரும் கடவுளென்று பேசுவது மெய்யானால் பெண்டிரென்றும் நித்தம் நுமது அருகினிலே குழந்தை என்றும் நிற்பனவும் தெய்வமன்றோ நிகழ்த்துவீரே. பாரதிக்கு அத்வைத தத்துவம் தனக்கு உள்ள முழுமையாக இறங்கியது மட்டும் போதவில்லை. இந்த உயர்ந்த ஞானத்தை அவர் ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று நினைக்கிறார். அதை எப்படி வலியுறுத்தி சொல்றார் பாருங்க. மேன் மக்கள் எப்பொழுதும் என்ன சொல்றாங்க? தூய அறிவு தான் சிவம், அறிவே தெய்வம் என்பது இந்த மண் உலகுக்கு கொடுத்த செய்தி. அப்ப அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள்? அறிவு தான் சிவம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்முடைய மறை நூல்கள் விண் மட்டும் தெய்வம்னு சொல்லல, மண்ணும் தெய்வம் தான், எல்லாம் சிவம் தான். அப்போ மண்ணும் சிவம் என்று நம்முடைய மறை நூல்கள் எல்லாம் சொல்கின்றன. அதே போல ஆன்றோர்கள் சான்றோர்கள் என்ன சொல்லுகின்றார்கள்? அறிவில் உயர்ந்தவர் குரு இறைவனுக்கு சமம். வித்தகனாம்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க. அர்த்தத்தை கூட எழுதுவாங்க, வித்து நிலையை அறிந்தவர் வித்தகர். அந்த வித்து நிலையை அறிந்து அறிவை ஒன்ற வெட்டவெளி ரகசியமும் விளக்கமாகும். அந்த நிலை உணர்ந்த புனிதர் அவர் குரு, அவர் சிவம் என்று சான்றோர்கள் சொன்னால், அந்த வித்தை ஏதும் இல்லாத, கல்வி அறிவே இல்லாத பாமரனான கீழ்மகன் கூட சிவரூபம்தான் என்று மறை நூல்கள் அறுதியிட்டு கூறுகின்றன. இப்ப பாரதி மக்களை பார்த்து சொல்றாரு, அட பைத்தியக்கார ஜனங்களா, இப்படி எல்லாமே கடவுள் கடவுள் என்று வேதங்கள் கூறுவது உண்மைதான்னு எனக்கும் தெரியும். அப்படி இருக்கிற பொழுது உங்க கூடவே வாழ்ந்து வருகிறார்களே பெண்கள், குழந்தைகள், அவங்கெல்லாம் கடவுள் தானே.
எனக்கு பதில் சொல்லுங்க. அவங்கெல்லாம் கடவுள்னா நீ ஏன் அவர்களை துன்புறுத்துகிறாய்? பாருங்க, பலவீனமானவர்களை பலசாலிகள் துன்புறுத்துவதுங்கிறது உலக இயல்பா இருக்கு. அப்ப நீ ஆண் என்கின்ற அதிகார போக்கில் பலவீனர்களான பெண்களையும் குழந்தைகளையும் துன்பப்படுத்துகிறாயே, உண்மையில் நீ கடவுளை துன்பப்படுத்துகிறாய் என்ற உண்மை தெரிந்தால் மாறிடுவாய் அல்லவா என்று சொல்கிறார். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.